Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கக்கூடிய பால் கொழுக்கட்டை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பச்சரிசி மாவும் வெல்லமும் இருந்தால் போதுங்க, டக்குன்னு இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். வாங்க ஒரு ஹெல்த்தியான பால் கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மாவு இல்லைன்னா நம்ம கடைகளை வாங்கின மாவு எதுவாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துருக்கேங்க. ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துருக்கோங்க. இப்போ ரெண்டு கப் அளவு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா சூடாக இருக்கணும் தண்ணி. இப்போ மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரே டைமில் சேர்த்துக்க வேணாம். இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருந்தோம். இப்போ ரெண்டு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துருந்தோம். கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ மாவு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கணும். தண்ணி சூடாக சேர்த்ததுனால தான் நல்லா மாவு வெந்திருக்கு பாருங்கள். இப்போ மாவு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த ஷேப்பும் ரவுண்ட் ஷேப்பு தான் நான் உருட்டி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா மாவையும் இப்போ ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இட்லி தட்டை வச்சுப்போம். இட்லி தட்டு மேலே ஒரு ஈர துணியை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதுமாரி கையால் ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. ஒரே டைமில் அப்படியே கொட்டிடாதீங்க. அப்புறமா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இதுமாரி கையால் ஒன்று ஒன்றா உதிரி உதிரி எடுத்து போடுங்க. அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கொழுக்கட்டையை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கையில் தண்ணி நனைச்சிட்டு நல்லா தொட்டு பாருங்கள். நமக்கு நல்லா வெந்திருக்கும். தொட்டு அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், மாவு கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்புலேருந்து இறக்கிடலாம். அடுத்தது வந்து ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருந்தோம். அதே கப்பால் ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கோங்க. இப்போ ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்த உடனே நம்ம வேறு பாத்திரத்துக்கு வடிகட்டிக்கலாங்க. வெல்லத்தில் தூசிலாம் இருக்கும், அதனால தான் நம்ம வடிகட்டி சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், வெல்லத்தில் எந்த அளவுக்கு தூசி இருக்குன்னு. இப்போ வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நமக்கு உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. இப்போ நம்ம கொழுக்கட்டையை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ அரை மூடி தேங்காவை அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ அரை கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து செய்யணும். அப்போ தான் அந்த இனிப்பு நல்லா தூக்கி விடுங்க. இப்போ உப்பு சேர்த்தாச்சுங்க. அடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு எடுத்துருக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இதனோடு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நமக்கு தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பச்சரிசி மாவு சேர்த்து நம்ம கலந்து விட விட நமக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கிது பாருங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சா போதுங்க. ஒரு நல்லா திக்காக வந்துடும் பாருங்கள். நல்லா திக்காக ஆகிடுச்சு. இப்போ நம்ம வாசனைக்கு ஒரு மூணு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான். பச்சரிசி மாவு, வெல்லம், தேங்காவை வச்சு ஒரு சுவையான பால் கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோங்க. இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி ஆடி மாதம் அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நெய்வேத்தியமாக செய்கிறதுக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.